எப்பவுமே எதிர்மறையாகவே செயல்படக்கூடியவராக இருப்பார். தொடர்ந்து தொல்லைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இதில் ஓரளவுக்கு சரி பண்ணிட்டு வந்தோம்னா முன்னாடி எதிரிகள் தொல்லை, அவங்க ஏதாவது ஒரு விதத்தில் டெய்லி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆதி சித்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பழைய காலகட்டங்கள்லாம் சொல்லுவாங்க, அடங்கா பிடாரி அப்படிம்பாங்க. பேட்டை ரவுடி, அடங்கா பிடாரி, யாருக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டார் அவர். யார் சொன்னாலும் மதிக்க மாட்டார், என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசுவார். வீட்டுக்கு அடங்குறதில்ல, ஊருக்கு அடங்குறதில்ல, என்ன சொன்னாலும் ஒத்துக்க மாட்டார். எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்களோ அதை செய்வார், எதை செய்யுன்னு சொல்கிறீங்களோ அதை செய்ய மாட்டார். எப்பவுமே எதிர்மறையாகவே செயல்படக்கூடியவராக இருப்பார். தொடர்ந்து தொல்லைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இவரை வச்சுட்டு சமாளிக்க முடியல. கேட்டால் ஏன் கேட்குறேன்னு அடிக்கிறாரு, கேட்கலன்னா ஏன் கேட்கலன்னு அடிக்கிறாரு. சைலண்டாகவே இருந்தா அப்படின்னா அப்போ நீ ஏதாவது தப்பு பண்ணுறியான்னு கேட்குறாரு. ஸோ இவரை வச்சுட்டு நான் எப்படி தான் சமாளிப்பேன், என்னால் ஒன்றுமே கண்ட்ரோலே பண்ண முடியல. நானும் என்னென்னமோ எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன். நான் போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வங்கள் இல்லை, பார்க்காத விஷயங்கள் இல்லை. இதில் ஓரளவுக்கு சரி பண்ணிட்டு வந்தோம்னா முன்னாடி எதிரிகள் தொல்லை, அவங்க ஏதாவது ஒரு விதத்தில் டெய்லி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதையும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நேரடியான எதிரிகளையும் சமாளிக்க முடியல, மறைமுகமான எதிரிகளையும் சமாளிக்க முடியல. என் வாழ்க்கை இப்படி தானா அப்படின்ற மாதிரி கவலையே எனக்கு அதிகமாகி போச்சு. இனி வாழலாமா சாகலாமாங்கிற ஒரு சூழ்நிலை கூட நான் போயிட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனோநிலையில் இருக்கக்கூடிய நான் வந்து மீண்டு வெளியில் வர முடியுமா, அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குதா அப்படின்னா, ராக் வாட்டர் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. ராக் வாட்டர்னு சொல்லக்கூடிய மருந்து உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பெரும்பாலான தடைகளையும் இந்த தொல்லைகளிலிருந்து உங்களை மீட்டு கொடுக்கறதுக்கான மிகப்பெரிய அற்புதமான ஒரு மருந்தாக இருக்கும். ஸோ ராக் வாட்டர் மருந்து வாங்கி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்று முறை பயன்படுத்திட்டு வாங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் மீண்டு வெளியில் வந்துடுவீங்க. மன நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலை உருவாகிடும். பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ராக் வாட்டர் உங்கள் வாழ்க்கையை மாற்றி போடும். நன்றி.